Hi friends, இந்த வீடியோவில் என் தங்கச்சிக்கு இன்னொரு விநாயகர் சுலோகம் சொல்லித்தர போகிறேன். அவளோட சேர்ந்து நீங்களும் கற்றுக்கோங்க. வக்ரதுண்ட மகாகாய
வக்ரதுண்ட மகாகாய
சூரியகோட்டி சமப்பிரப
சூரியகோட்டி சமப்பிரப
நிர்விக்னம் குருமே தேவ
நிர்விக்னம் குருமே தேவ
சர்வ காரியேசு சர்வதா.
சர்வகாரியேஷு சர்வதா.
வக்ரதுண்ட மகாகாய
வக்ரதுண்ட மகாகாய
சூரியகோட்டி சமப்பிரப
சூரியகோட்டி சமப்பிரப
நிர்விக்னம் குருமே தேவ
நிர்விக்னம் குர்வே தேவ
சர்வ காரியேஷு சர்வதா.
சர்வகாரியேஷு சர்வதா.
வக்ரதுண்ட மகாகாய
வக்ரதுண்ட மகாகாய
சூரியகோட்டி சமப்பிரப
சூரியகோட்டி சமப்பிரப
நிர்விக்னம் குருமே தேவ
நிர்விக்னம் குருமே தேவ
சர்வ காரியேசு சர்வதா.
சர்வகாரியேஷு சர்வதா.
இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க உங்க எல்லாருக்கும் நன்றி.
எங்க வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. பாய்.
பாய்.